அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலைங்க. 1 ஏக்கர் 10 சென்ட் சேர்ந்து 37 லட்சம் ரூபா வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடியிலேருந்து பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலம் டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடி வந்து வரலாமுங்க. சூப்பரான லேண்டு. பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி, வில்லேஜ், வீடுக எல்லாமே இருக்குது பாருங்க. நம்ம பக்கத்தில் லேண்டு பக்கத்தில் நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. ஸ்கொயராக வருங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கர் 10 சென்ட் ஆல்ரெடி பக்கத்தில் எனப்பொலி வந்து வித்துருச்சுங்க. கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க, வெள்ளலூர்காரரு. அதை ஒட்டுன மாதிரி பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி கிடையாதுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி தள்ளி வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக தெளிவாக இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. ஒரே மட்டமான பூமி. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. வில்லேஜும் பக்கமாக இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு குடோன் பர்பஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. லீகலாக பக்காவாக இருக்குங்க. ஒரே ஸ்கொயர் பூமிங்க. 37 லட்சத்துக்கு உங்களுக்கு 1 ஏக்கர் 10 சென்ட் டோட்டலாங்க. இந்த ப்ரைஸில் பூமி கிடையாதுங்க. ஏக்கராவே 40 லட்சம் 50 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 37 லட்சம் தான் சொல்கிறாங்க. சூப்பர் பூமிங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.